ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமல்ல பாசத்திற்குரிய இறை மக்களே, நல்ல இதயங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல மறப்பதில்லை. நன்றியை மறப்பது இறைவனை மட்டுமல்ல, நம்முடைய மனித நிலையை மறப்பதற்கு சமம் என்று சொல்வார்கள் சான்றோர்கள். கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த. Today is the last day of the year, which is very special. Who knows that we might have lived till the last day of the year. There are person who wants to live, but there is no person. There are very many persons who have gone to the eternal rest, which means you and me are got the last day. And to face, hopefully we are going to face the new year, the Jubilee of the 2025, which means it's very, very special day for us to express the gratitude towards God. கடவுளுக்கு முழுமையாக நாம் நன்றி சொல்லக்கூடிய அற்புதமான நாள். யாருக்கு தெரியும்? எல்லாரும் புதிய ஆண்டை சந்திக்க வேண்டும் மகிழ்ச்சியில் தான் எல்லாம் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் கடைசி நாளை சந்திக்கின்றோம். எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருப்போம். எண்ணி பார்த்தால் எண்ணில் அடங்காது. ஒவ்வொரு இரவு, ஒவ்வொரு பகல், வெளியே போனது, வந்தது, இருந்தது, உடல் நலத்தோடு வந்தது, திருப்பலியில் பங்கெடுத்தது, உறவுகளோட, நல்ல குடும்பத்தோட, தந்தை, தாய், பிள்ளைகள், எத்தனை எத்தனையோ விஷயங்கள், ஒன்றா இரண்டா. ஆக இந்த நன்றிகளை நாம் பார்க்கின்ற பொழுது இப்படியும் நாம் பார்க்கலாம். மூன்று வகையாக நாம் பார்க்கலாம் நன்றி சொல்பவர்களை. ஒன்று, கிடைத்த நன்மை தனத்திற்கு நன்றியை சொல்லாதவர்கள். கிடைத்த நன்மை தன நன்றியை சொல்லாத நன்றி கெட்ட மனிதர்கள். அவர்களுடைய மனநிலை என்ன? ஏன் நான் நன்றி சொல்லணும்? ஏன் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்? God is working his own work, I am doing my own work. Why to express my gratitude towards God? Or பிள்ளைகள் சில நேரம் ஏன் நாம் பெற்றோர்களுக்கு நன்றியாக இருக்கணும்? They have done their duty, why to express my gratitude என்று. There are people who are ungrateful, இல்லையா? கடவுளுக்கும் அல்லது பிறருக்கும் கிடைத்த நன்மை தனத்திற்கு நன்றியை சொல்லாத அலட்சியவாதிகள், சுயநலவாதிகள் அல்லது நியாயப்படுத்தி வாழக்கூடிய மனிதர்கள். இரண்டாவது, கிடைத்த நன்மை தனத்திற்கு நன்றியை சொல்பவர்கள். There are people who always express thanks. கடவுளே உமக்கு நன்றி, இருப்பதற்கு நன்றி, நகர்வதற்கு நன்றி, ஓடுவதற்கு நன்றி, பார்ப்பதற்கு நன்றி, பழகுவதற்கு நன்றி, பேசுவதற்கு நன்றி, எல்லாம் சிந்திப்பதற்கு நன்றி, எத்தனையோ நன்றிகள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். பிறர் நன்மைதனம் செய்தாலும் thanks என்று அவ்வளவு அழகாக கிடைத்த நன்மைதனத்திற்கு நன்றியை சொல்பவர்கள். திருப்பலியினுடைய அழகான முழு அர்த்தமே அதுதான். யூக்கரிஸ்ட், யூக்கரிஸ்ட் என்றால் thanks giving, கடவுளுக்கு நன்றி சொல்வது. மூன்றாவது என்ன தெரியுங்களா?
எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்பவர்கள். இதுதான் ஆன்மீகத்தின் முதிர்ச்சி என்று சொல்லலாம். The maturity of the spirituality. கிடைத்த நன்மை தினத்திற்கு நன்றியை சொல்லாதவர்கள், நன்மை தினத்திற்கு நன்றியை சொல்பவர்கள் எல்லா சூழ்நிலையிலும். புனித பவுல் அழகாக சொல்லுவார், வறுமையாகட்டும் அல்லது வளமையாகட்டும், பட்டினியாகட்டும், இடராகட்டும், நெருக்கடியாகட்டும், எல்லா நிலைகளிலும் கடவுளை குறித்து நான் அகமகிழ்கின்றேன். ஆக இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் மேடாகட்டும் பள்ளமாகட்டும் எல்லா நிலையிலும் கடவுளுக்கு நான். தெசலோனிக்கேயருக்கு எழுதிய புத்தகம் முதல் அதிகாரம் இல்லை 5ஆம் வார்த்தை, எல்லா நேரங்களிலும் நன்றி. At all times let's express the thanksgiving to God. கடவுளுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நன்றி சொல்லக்கூடிய மனிதர்களாய் மக்களாக வாழ இந்த நாள் மட்டுமல்ல, புலரவிருக்கிற புதிய ஆண்டையும் கடவுளுக்கு நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு நாம் தொடங்குவோம். இன்னும் கூடுதலாக ஆண்டவர் இயேசுவை பற்றி ஒரு அழகான கூற்று உண்மையை தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. இன்றைய நாளுடைய நற்செய்தி philosophical thought from the Gospel of John. It is not easy to understand. It's a very theological, very philosophical, but there is a figure and facts about who is Jesus. இயேசு யார் என்பது ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. ஒரு அழகான புத்தகம், ஆங்கில புத்தகம், பிளாக் லைக் மீ என்ற ஆங்கில புத்தகம் எழுதியது ஜான் ஹாஃபோர்ட் கிரிப் என்கின்றவர். அந்த புத்தகத்தில் அவர் சொல்கிறார், ஆப்பிரிக்கா மக்கள் படுகின்ற துன்பங்களை, கருப்பின மக்கள் படுகின்ற துன்பங்களை, அவலங்களை, வேதனைகளை பற்றி அது குறிப்பிடுகிறார். என்னவென்றால், அவர் வெள்ளை இனத்தைச் சார்ந்தவர். ஜான் ஹாஃபர்ட் கிரிப் என்பவர் வெள்ளை இனத்தைச் சார்ந்தவர். கருப்பின மக்களுக்காக போராடுகிறார். ஆனால் கருப்பின மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. The only reason is that he belongs to the white. ஆகையால வெள்ளை இனத்தை சார்ந்தவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரும் எவ்வளோ போராடி பார்க்கிறார், அந்த மக்களோடு மக்களாக ஏற்றுக்கொள்ள. கடைசியில் ஒரு நாள் என்ன செய்கிறார், தன்னுடைய உடல் முழுவதும் கருப்பு நிற அந்த கரியை பூசிக்கொள்கிறார். உடல் முழுவதும் கரியை பூசிக்கொள்கிறார். தென் கருப்பின மக்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த மக்களுக்காகவே அவர் மாறுகிறார். அப்படிதான் இயேசு ஆண்டவர் நம்முடைய அவல நிலையை போக்க அவர் மாறுகின்ற அழகானது. அதனால தான் இன்றைய நாளுடைய வார்த்தையை கவனிச்சு, ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளாக இருந்தார், கடவுள் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை வாழ்வு தர வந்தது, வார்த்தை ஒளியாக, அந்த வார்த்தை தான் மனு உருவெடுத்து நம்மிடையே குடிகொண்டார். ஆக கடவுள் வார்த்தையான இறைவன் நம்மிடையே குடிகொண்டு இன்றைக்கும் வாழ்வும் ஒளியும் தந்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட உன்னதமான கடவுள் வழியாக நாம் கடவுளின் உரிமை பெறு பிள்ளைகளாகின்றோம் என்ற அழகான கூற்றை, உண்மையை, சத்தியத்தை, சரத்தை ரொம்ப அழகாக என்று சொன்னதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. ஆக கடவுள் நம்மிடையே பிறந்துள்ளார் என்ற நம்பிக்கையோடு புதிய ஆண்டு யூபிலி ஆண்டை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற சிந்தனையோடு நாம் தொடங்குவோம். கடவுளுடைய பிள்ளைகளாவோம் என்ற உரிமை பேரோடு நம்முடைய திருமண குடும்ப வாழ்வு, துறவார் வாழ்வு அமையட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.